வாழ்க்கையை திருவள்ளுவர் கொண்டாடினார் என்பதற்கு அவர் ஐம்புலன்கள் எப்படி நுகர வேண்டும் என்பதை சொன்னார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கண்டும் கேட்டும் கண்டு கண்டும் கேட்டும் உண்டும் உயிர்த்தும் தாராளமாக இருந்து நொடித்து போய்விடுவான். அவன் நொடித்த போது யாருமே அவனுக்கு கடன் தருவதற்கு முன்வர மாட்டார்கள். அவன் மனிதர்களையே வெறுப்பவர்களாக மாறிவிடுவான். இதுதான் டைமன் ஆஃப் ஏத்தன்ஸ். மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னர் உயிர் நீப்பர் மானம் வரின் என்று குறிப்பிடுகிறார். தங்கள் மானத்திற்கு ஒரு இழுக்கு வந்துவிட்டதென்றால் அவர்கள் உயிரை கூட கொடுத்து விடுவார்கள். எப்படி? ஒரே ஒரு முடி விழுந்தால் கவரிமா. மறப்பதும் மன்னிப்பதும் வாழ்க்கையினுடைய சகஜம் என்பதை இருவருமே கூறுகிறார்கள். இருவருமே எப்போது நாம் மன்னிக்கிறோமோ அப்போதுதான் வாழ்க்கை செல்வாக்கடைகிறது என்று கூறுகிறார்கள். எந்த மனிதனாவிடம் நீங்கள் நன்றி இல்லையோ அவனை ஒருபோதும் நண்பர்களாக வைத்துக் கொள்ளாதீர்கள். இன்னும் சொல்லப்போனால் நன்றி இல்லாத நண்பர்கள் விரைவிலேயே உங்களுக்கு துரோகிகளாக மாறி போய்விடுவார்கள். அப்படித்தான் ஷேக்ஸ்பியருடைய ஜூலியஸ் சீசரிலே புரூட்டஸ் என்கிற பாத்திரம்
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தீமையே நினைக்கக்கூடிய ஒரு பாத்திரம். அவருடைய மிட்சமர் நைட்ஸ் ட்ரீம் என்கிற அந்த நாடகத்தில் ஒரு நகைச்சுவை நாடகத்தை, நாடகத்திற்குள் ஒரு நாடகம் நடக்கும். இரண்டு நாடகங்களில் நாடகத்திற்குள் நாடகம் நடப்பதை அவர் ஏற்படுத்தியிருப்பார். ஒன்று இந்த மிட்சமர் நைட்ஸ் ட்ரீம், இன்னொன்று ஹேம்லெட், அதிலும் இது வரும். இந்த மிட்சமர் நைட்ஸ் ட்ரீமிலே வருகிற அந்த பாத்திரங்களுக்கெல்லாம் அவர்கள் செய்கிற தொழிலை வைத்து பெயர் வைத்திருப்பார். அதில் இந்த மேல்வேலியோ என்பவன் மற்றவர்களெல்லாம் இனிமையாக மகிழ்ச்சியாக இருந்தால் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவனுக்கு அவ்வளவு கோபம் வரும். அவர்கள் மகிழ்ச்சியை கெடுப்பதுதான் அவனுடைய நோக்கமாக இருக்கும். இப்போது கூட நாம் பார்க்கலாம், சில வீடுகளில் எல்லோரும் அமர்ந்து பேசிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தால் வீட்டில் ஒருவருக்கு பிடிக்காது. வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், வெறுமனே அரட்டை அடிக்கிறீர்கள், போய் வேலையை பாருங்கள் என்று சொல்லுவார்கள். காரணம், அவர்கள் இளமையில் அவர்கள் அவ்வாறு மகிழ்ச்சி அடையாமலேயே வளர்ந்திருக்கிறார்கள். பொறுத்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்டவர்களை கடந்துதான் நாம் மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. இதிலே வாழ்க்கையை திருவள்ளுவர் கொண்டாடினார் என்பதற்கு அவர் ஐம்புலன்கள் எப்படி நுகர வேண்டும் என்பதை சொன்னார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கண்டும் கேட்டும் கண்டு கண்டும் கேட்டும் உண்டும் உயிர்த்தும் உற்றறிவதும் ஐம்புலனும் ஒன்தொடி கண்ணே உள. ஒரு பெண்ணிடம் இந்த ஐம்புலன்களும் திருப்தியை அடைகின்றன என்பதை காமத்துப்பாலிலே அவர் தெரிவிக்கின்றார். இது நுட்பமான ஒன்று, இதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஷேக்ஸ்பியரும் டைமன் ஆஃப் ஏத்தன்ஸ் என்கிற ஒரு நாடகத்தை படைத்திருப்பார். அதில் இந்த டைமன் என்கிற ஒரு பாத்திரம், அவன் எல்லோருக்குமே ஒப்புரவு செய்து உணவு வழங்கி ஈகை செய்து தாராளமாக இருந்து நொடித்து போய்விடுவான். அவன் நொடித்த போது யாருமே அவனுக்கு கடன் தருவதற்கு முன்வர மாட்டார்கள். அவன் மனிதர்களையே வெறுப்பவர்களாக மாறிவிடுவான். இதுதான் டைமன் ஆஃப் ஏத்தன்ஸ். அந்த டைமன் நாடகத்தில் ஒன்று வருகிறது. அதிலே மாஸ்க் என்று பெயர், எம்ஏஎஸ் கியூஇ யூஇ என்பது அந்த ஒரு நகை, ஒரு நாடகம் மாதிரி வருகிற ஒரு பாட்டிடை கலந்த ஒன்று. அந்த பாட்டிலே ஐம்புலன்களும் மகிழ்வதை பற்றி ஷேக்ஸ்பியரும் குறிப்பிட்டிருக்கிறார். திருவள்ளுவர் அன்பு எவ்வளவு முக்கியம் என்கிறார். இதுதான் வாழ்க்கை உடன்பாட்டுக்கான முக்கியம். அன்பு மாயை என்று சொல்லவில்லை, அன்பின் வழியது உயிர்நிலை என்று குறிப்பிடுகிறார். அன்பு இருந்தால் அது வாழ்க்கையின் எல்லாவற்றையும் தந்துவிடும் என்று அவர் குறிப்பிடுகிறார். அன்பிலார் எல்லாம் தமக்குடையார், அன்புடையார் என்பும் உரைய உடைய பிரிய உரியர் பிறர்க்கு என்று குறிப்பிடுகிறார். அன்பில்லாதவர்கள் எல்லாவற்றையும் தாங்களே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். நீங்கள் அன்புடையவர்களிடம் ஏதாவது வேண்டும் என்று கேட்டு பாருங்கள், தன்னிடம் இருப்பதை கூட தந்து விடுவார்கள். அதனால்தான் கலீல் கிப்ரான் கூறுகிறார், உன்னிடம் அதிகமாக இருப்பதை கொடுப்பதல்ல ஈகை, உனக்கு தேவைப்படாததை கொடுப்பதல்ல ஈகை, உனக்கு தேவையானதை கொடுப்பதுதான் ஈகை என்று குறிப்பிடுகிறார். அப்படி வள்ளுவர் அந்த அன்பினுடைய பரிமாணத்தை மிகவும் உயர்த்தி மிகவும் நேர்த்தியாக சொல்கிறார். ஷேக்ஸ்பியரோ அன்பு என்பது என்ன என்று புரியாத ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் துன்பப்படுவான் என்பதை தெரிவிக்கின்றார். அன்பு இல்லாத ஒரு மனிதன் இருந்தால் அவன் எவ்வளவு துயரப்படுவான் என்பதற்கு அவர் கார்டெலியாவினுடைய பாத்திரத்தின் மூலம் கிங்லேயருடைய மனப்பான்மையை சொல்லுகிறார். இருப்பதிலேயே உண்மையான மகள் ஒருத்திதான், அவள்தான் கார்டெலியா. அவளை போய் தண்டித்துவிட்டு அன்பில்லாமல் பசப்பு வார்த்தைகள் பேசுகிற கொனோரில், ரீகன் என்கிற இரண்டு பெண்களை நம்பி அவர்களுக்கு ராஜ்யத்தை பிரித்து கொடுத்து கடைசியில் நொந்து தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறான் அந்த மன்னன். அதிலே ஃபூல் என்கிற ஒரு பாத்திரம் வரும். உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். யாராவது உங்களை ஃபூல் என்று சொன்னால் மகிழ வேண்டும். ஏனென்றால் ஃபூல் என்றால் அறிவாளி என்று பொருள். அதுதான் ஆங்கில இலக்கியத்திலே. அதிலே ஃபூல் என்கிற ஒரு பாத்திரம் வரும். அந்த பாத்திரம் கிங்லியருக்கு புத்தி வர வரை இருக்கும், அதற்கு பிறகு காணாமல் போய்விடும். அது என்ன சொல்கிறார்கள் என்றால், ஃபூல் என்பது தனி பாத்திரம் அல்ல, மாறாக அது கிங்லியருடைய உள்ளுணர்வு என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த ஃபூல் பாத்திரம் சொல்லுகிறது, உன்னிடம் இருப்பதை விட குறைவாக காட்டு, உனக்கு தெரிந்ததை விட குறைவாக பேசு என்று குறிப்பிடுகிறது. அற்புதமான வாசகம்.
இப்படி அன்பினுடைய கோட்பாட்டை இருவரும் கூறுகிறார்கள். நாம் திருவள்ளுவரை பார்க்கிற போது அவர் வாழ்க்கை உடன்பாட்டு சிந்தனையை வைத்திருந்தாலும் மானத்தை பெரிது என்று கருதுகிறார். அதனால்தான் மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னர் உயிர் நீப்பர் மானம் வரின் என்று குறிப்பிடுகிறார். தங்கள் மானத்திற்கு ஒரு இழுக்கு வந்துவிட்டதென்றால் அவர்கள் உயிரை கூட கொடுத்து விடுவார்கள். எப்படி ஒரே ஒரு முடி விழுந்தால் கவரிமா தன்னுடைய உயிரை இழக்குமோ அதை போல நீங்கள் மான்களை பிடிக்கச் சென்றாலேயே அவை உயிரிழந்துவிடும். நீங்கள் அவற்றின் அந்த முடியை பிடுங்க வேண்டியது கூட இல்லை. அவை அவ்வளவு பயந்த சுபாவம் கொண்டவை. மான்களை பிடிப்பதற்கே பல பயிற்சிகள் வனவிலங்கு இலாக்காவிலே கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் மான்கள் அவர் அதிகமான இதய துடிப்பு உள்ளவை. அவற்றை பிடிக்கச் சென்றாலே இதயம் வேகமாக அடித்து அவை இழந்து விடுகின்றன. மான்களை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அகற்றுவதற்குள் அவை இறந்து போய்விடுகின்றன. அதைத்தான். ஆனால் இது கவரி மான் அல்ல, கவரி மா என்கின்ற ஒன்று. அதை திருவள்ளுவர் சொல்லுகிறார். இந்த கவரி மா எது என்பதை நண்பர் சுந்தர ஆவுடையப்பன் போன்றவர்கள் ஆய்வு செய்து நமக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் அண்மையிலே மேத்தாவினுடைய ஒரு கவிதை படித்தேன். கோபித்து கொள்ளாதே கோப்பெருஞ்சோழனே, புறப்புண் நாணி வடக்கிருப்பதென்றால் ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை வடக்கிருப்பது, ஒட்டு மொத்தமாய் எல்லோரும் முதுகில் குத்துகிற ஊரில் என்று. மானத்தின் அவசியத்தை, முக்கியத்துவத்தை பற்றி ஷேக்ஸ்பியரும் பேசுகிறார். ஜூலியஸ் சீசர் தன்னுடைய மனைவி கால்பர்னியா, ஜூலியஸ் சீசருக்கு மூன்று மனைவிகள் இருந்தார்கள். அதிலே அவர் மிகவும் நேசித்தவர் கால்பர்னியா. பாம்பியா என்பவரை அவர் ஒரு திருவிழா ஒன்று நடக்கும், அதில் பெண்கள் மட்டும்தான் அந்தரப்புறத்தில் இருப்பார்கள். ஓர் ஆண் பெண்ணை போல வேடம் செய்து கொண்டு உள்ளே நுழைந்து விடுவான். அவனை வெளியே அனுப்புகிற போது தன்னுடைய மனைவியையும் விவாகரத்து செய்து விடுகிறார். காரணம், விவாகரத்து செய்வதற்கு அந்த மற்றவர்கள் சந்தேகிப்பார்கள் என்பதல்ல, Caesar's wife should be beyond suspicion என்று சொன்னதற்கு காரணம் உண்மையிலே அவருக்கு பாம்பியாவை பிடிக்காது, அதுதான் காரணம். மூன்றாவதாக இந்த கால்பர்னியா. கால்பர்னியா பலமுறை எச்சரிக்கிறார், நீங்கள் இப்போது செல்லாதீர்கள், எனக்கு ஒரு கெட்ட கனவு ஒன்று வந்தது, அதற்கு பெயர் பேத்தட்டிக் ஃபேலசி என்று பெயர், அப்படிப்பட்ட ஒரு கனவு வந்தது, ஆனால் நீங்கள் போகிறீர்களே என்று. ஆனால் ஜூலியஸ் சீசர் போகிறார். அப்போது அவர் சொல்கிறார், வீரர்கள் ஒரு முறைதான் சாவார்கள், கோழைகள் பலமுறை சாவார்கள் என்று மானத்தை பற்றிய ஓர் விளக்கத்தை அவர் குறிக்கிறார்.
இப்படி ஷேக்ஸ்பியருக்கும் திருவள்ளுவருக்குமான வாழ்க்கை உடன்பாட்டு சிந்தனைகள் பலவற்றை நாம் காண முடிகிறது. அடுத்ததாக இருவருக்கும் இடையே இருந்த அந்த மனித நேய பண்புகள் எவை என்பதை நாம் பார்க்க வேண்டும். இருவருக்குமே மானுடத்தின் மீது மிகப்பெரிய பற்று இருந்தது. அவர்கள் மனிதர்களை நேசித்தார்கள். அதனால் அவர்களுடைய நாடகங்களில் ஷேக்ஸ்பியர் முழுவதுமாக மனிதர்களை நேசிப்பதை போன்றதைத்தான் அதிகமாக எழுதியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக அவருடைய பாத்திரமான டெம்பஸ்ட் என்பது மிகச்சிறந்த வகையிலே பிராஸ்பரோ என்கின்ற ஒன்றை படைத்து காட்டி மனிதர்கள் எவ்வாறு மனிதத்தன்மையோடு விளங்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துவதாக இருக்கிறது. நீங்கள் கருணையோடு இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும் என்பதை திருவள்ளுவர் பல இடங்களிலே கூறுகிறார். ஷேக்ஸ்பியர் தன்னுடைய நாடகம் ஒன்றில் கூறுகிறார், எந்த உயிருக்குமே நாம் தீங்கு விளைவிக்க கூடாது என்பதை ஒரு பாத்திரத்தின் மூலமாக படைத்து காட்டுகிறார். பெரிக்கிள்ஸ் என்கிற நாடகம், அதிலே ஒரு பெண்மணி கூறுகிறார், நான் ஒரு எலியை கூட கொன்றதில்லை, நான் ஒரு வண்டை கூட காயப்படுத்தியதில்லை, ஒரு புழுவை தப்பித்தவறி மிதிக்க நேர்ந்து விட்டால் அதற்காக அழுதிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். ஷேக்ஸ்பியர் கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று குறிப்பிடுகிறார். இந்த குரல்பாதான் பெர்னாட் ஷாவிற்கு மிகவும் பிடித்த குரல் என்று நான் படித்திருக்கிறேன். அப்படி இருவருமே மனிதநேய பண்புகளை உயிர்களின் மீது செலுத்த வேண்டிய அன்பை பற்றி குறிப்பிடுகிறார். அதிலும் மறப்பதும் மன்னிப்பதும் வாழ்க்கையினுடைய சகஜம் என்பதை இருவருமே கூறுகிறார்கள். இருவருமே எப்போது நாம் மன்னிக்கிறோமோ அப்போதுதான் வாழ்க்கை செல்வாக்கடைகிறது என்று கூறுகிறார்கள். கண்ணிற்கு அழகு கண்ணோட்டம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். கண்களுக்கு அழகே அந்த கருணைதான் என்று குறிப்பிடுகிறார். நான் கூறியதைப் போல அந்த பிராஸ்பரோ என்கிற பாத்திரம் புயல் என்கிற நாடகத்தில் வருகிறது. சொந்த சகோதரன் நாட்டை பறித்து கொண்டு ஒரு படகிலே ஏற்றி அனுப்பிவிடுகிறான். காரணம், பிராஸ்பரோ எப்போது பார்த்தாலும் படித்து கொண்டே இருப்பார். அவர் உலகத்தை விட ஆட்சியை விட புத்தகங்களை நேசித்தார். அதனால் அவரை அவன் நாடு கடத்துகிறான். அவரோ ஒரு தன்னந்தனியான தீவிலே மாட்டிக்கொள்கிறார். பிறகு தன்னுடைய மந்திர சக்தியால் அவர்கள் அந்த தீவை கடக்கிற போது ஒரு விபத்தை ஏற்படுத்தி புத்தி புகட்டுகிறார். இறுதியிலே அவர்களை மன்னித்து விடுகிறார். அவர் சொல்லுகிறார், மன்னிப்பதுதான் சிறந்த பண்பு, அதில்தான் சான்றாமை இருக்கிறது என்று. வெனிஸ் நகர வியாபாரியிலே கூட நாம் ஒன்றை பார்க்க முடிகிறது. அதிலே போர்ஷியா சொல்கிறார், மழை கீழே பொழிகிறது, அந்த மழை யாராவது பாராட்டுவார்கள் என்றா பொய்கிறது, யாராவது நன்றி செலுத்துவார்கள் என்றா? அதை போல கருணை என்பது எதையும் பார்க்காமல் பொழிய வேண்டும் என்பதை அவர் சொல்லுகிறார். இதை திருவள்ளுவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். கைமாறு வேண்டா கடப்பாட்டு மாறி மாட்டு என்னாற்றும் கொள் உலகு என்று கூறுகிறார். எதையுமே எதிர்பார்க்காமல் மழை பெய்கிறது, இந்த மழைக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? ஏதாவது செய்ய முடியுமா? மழைக்கு செய்ய முடியுமா? தென்றலுக்கு செய்ய முடியுமா? சூரிய ஒளிக்கு ஏதாவது செய்ய முடியுமா? அல்லது அழகாக பூக்கள் பூக்கின்றனவே அவற்றிற்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம்? அழகாக படர்கிறது அந்த கொடிக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம்? நமக்கு நிழல் தருகிறது அதற்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம்? பயிரை நிறைக்கிறதே நெற்கதிர்கள் அதற்கென்ன கைமாறு செய்ய போகிறோம்? பறித்து தின்கிறோமே நன்றாக இருக்கிறது என்று அந்த செடிக்கு ஏதாவது நாம் நன்றி செலுத்தப் போகிறோமோ? நன்றி செலுத்தாமல் வாங்கிக் கொண்டே இருப்பவன் மனிதன், கொடுத்து கொண்டே இருப்பது இயற்கை. இதைத்தான் திருவள்ளுவர் தன்னுடைய அற்புதமான நூலிலே அவர் குறிப்பிடுகிறார். அதிலே அவர் ஒன்று சொல்லுகிறார், ஒத்ததறிவல்ல ஒத்ததறிவதுதான் உயிர் வாழ்வான். எவன் ஒருவன் மற்றவருடைய துயரங்களை எல்லாம் சமமாக கருதுகிறானோ அவன்தான் உயிர் வாழ்வான், மற்ற யான் செத்தாருள் வைக்கப்படும் என்று கூறுகிறார். மற்றவர்களுடைய வலியை, மற்றவருடைய வேதனையை, உணர்வுகளை தெரியாத ஒருவன் இறந்தவனுக்கு ஒப்பானவன் என்று குறிப்பிடுகிறார். இதே மாதிரி ஒரு பாத்திரம்தான் கரோலேனியஸ். அவன் மேட்டுக்குடியை சார்ந்தவன் என்பதால் மற்றவர்களெல்லாம் தூசி போல நினைக்கிறான். அவன் ஒரு தேர்தலிலே நிற்கிறான். ஆனால் எல்லோரிடமும் சென்று தன்னுடைய தழும்புகளை எல்லாம் காட்டுகிற போது முதல் முறை நேசிக்கிறார்கள். இரண்டாவது முறை தன்னுடைய வீர பிரதாபத்தை எல்லாம் அவன் காட்டுகிற போது மக்கள் சலித்து போய் விடுகிறார்கள். அவனை அவர்கள் வெறுத்து விடுகிறார்கள், தோற்று போய் விடுகிறான். இதுதான் எப்போதுமே ஒத்ததறிபவன் உயிர் வாழ்வான் என்பதற்கான இலக்கணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் நன்றி மறப்பது நன்றன்று, நன்று நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று குறிப்பிடுகிறார். நன்றியை சிசரோ என்கிற ரோமாபுரியின் தலை சிறந்த பேச்சாளன் அவன் சொல்கிறான், பண்புகளிலேயே மிகச் சிறந்த பண்பு நன்றிதான். எந்த மனிதனாவிடம் நீங்கள் நன்றி இல்லையோ அவனை ஒருபோதும் நண்பர்களாக வைத்துக் கொள்ளாதீர்கள். இன்னும் சொல்லப்போனால் நன்றி இல்லாத நண்பர்கள் விரைவிலேயே உங்களுக்கு துரோகிகளாக மாறி போய் விடுவார்கள். அப்படித்தான் ஷேக்ஸ்பியருடைய ஜூலியஸ் சீசரிலே புரூட்டஸ் என்கிற பாத்திரம். புரூட்டஸ் என்கிற பாத்திரத்தை சீசர் மிகவும் நேசிப்பார், அவ்வளவு அன்பு செலுத்துவார், மகனைப் போல பார்த்து கொள்வார். அவருடைய தவறாக பிறந்த மகன் புரூட்டஸ் என்று கூட மக்கள் சொல்லுவார்கள். அப்படி அவன் அன்பு செலுத்தினான். அந்த புரூட்டஸை இவர் நம் நாட்டிலே உள்ள மேயர் பதவிக்கு இணையான பிரேட்டர் பதவியை கொடுத்து அமர்த்துகிறார். அந்த புரூட்டஸ் தான் கடைசியிலே வந்து குத்துகிறான். அப்போதுதான் சீசர் கீழே விழுந்து விடுகிறார். அந்த கத்தி குத்தை பார்த்துதான் ஆந்தனி சொல்கிறார், இதுதான் இருப்பதிலேயே கொஞ்சம் கூட கருணையில்லாத குத்து என்று குறிப்பிடுகிறார். நன்றி இல்லாமல் போவதற்கான மிகப்பெரிய உதாரணமாக இந்த பாத்திரம் ஷேக்ஸ்பியரால் படைக்கப்பட்டிருக்கிறது. நன்றியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் பெசானியோ என்கிற பாத்திரம். மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்கிற அந்த நாடகத்தில் தன்னுடைய மணப்பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்காக பெசோனியா போகிறான். ஆண்டனியோ ஷைலாக் என்பவரிடம் கடன் வாங்குகிறான். பிணைய பத்திரம் எழுதி கொடுக்கிறான். அதிலே கடனை திருப்பி தராவிட்டால் ஒரு பவுண்டு சதையை தருவதாக நண்பனுக்காக எழுதி கொடுக்கிறான். எப்படிப்பட்ட நண்பு நட்பு பாருங்கள். அப்படி ஒரு பத்திரத்தை எழுதி கொடுக்கிறான். பெசோனியா செல்கிறான், மனைவியை வெல்கிறான். ஆனால் ஆந்தனியோனுடைய கப்பல்கள் எல்லாம் மூழ்கிவிடுகின்றன. அந்த நண்பனுக்காக போர்ஷியா வாதிட்டு ஆண்டனியின் உயிரை காப்பாற்றுவதுதான் அந்த வெனிஸ் நகரத்து வியாபாரி. நன்றிக்கு இலக்கணம் எப்படி இருக்க வேண்டும். அதை போல நட்பை உயர்வாக பேசுகிறார் திருவள்ளுவர். உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று குறிப்பிடுகிறார். இதற்கு பொருள், உடை அவிழ்ந்தால் கை விரைவாக சென்று அதை சரி செய்வது போல என்பது மட்டுமல்ல. யாருக்காவது உடை அவிழ்ந்தால் எல்லோருக்கும் அறிவிப்பார்களா, என் உடை அவிழ்கிறது நான் சரி செய்கிறேன் என்று? ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். யாரும் பார்க்காத போது அதை சரி செய்வார்கள். அதை போல நண்பன் எப்போதாவது மானத்தை இழக்க நேரிட்டால் அப்போது யாருக்கும் தெரியாமல் மானத்தை காப்பாற்ற உதவி செய்வன் தான் நண்பன் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.